அனைவருக்கும் காலை வணக்கம். இன்னைக்கு செப்டம்பர் இருபத்தாறு. கர்நாடக இசை மேதை பாடலாசிரியர் பாபநாசம் சிவன். கர்நாடக இசை மேதை, திரைப்பட பாடலாசிரியர், இசையமைப்பாளர் என்று பன்முகத்திறன் கொண்ட பாபநாசம் சிவன் பிறந்த தினம் இன்று. அன்றைய தஞ்சை மாவட்டம் போலகம் கிராமத்தில் ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூறில் பிறந்தார். இயற்பெயர் ராமசர்மா. ஏழு வயதில் தந்தை இழந்தார். இதையடுத்து பிள்ளைகளுடன் திருவனந்தபுரத்தில் குடியேறினார் தாய். செப்டம்பர் இருபத்தாறு வியாழக்கிழமை. மகாராஜாவின் ஏற்பாட்டால் இலவச உணவுடன் கல்வியும் கிடைத்தது. மலையாளம், சமஸ்கிருதம் பயின்றார். இளம் வயதிலேயே இசையில் ஆர்வமும் திறமையும் கொண்டிருந்தார். மகாராஜா சமஸ்கிருத கல்லூரியில் சேர்ந்து பட்டம் பெற்றார். தாய் மறைவுக்கு பிறகு அண்ணனுடன் தஞ்சை மாவட்டம் பாபநாசம் சென்றார் வந்தார். நெற்றி நிறைய திருநீறு பூசியபடி சிவன் கோயில் முன்பு மனமுருக பாடுவார். பரமசிவனே பாடுவதாக கருதிய மக்கள் பாபநாசம் சிவன் என்றனர். அதுவே இயற்பெயராக நிலைத்துவிட்டது பெயராக நிலைத்துவிட்டது. இயற்பெயர் வந்து ராமசர்மா. ராமசர் சர்மா. வித்வான் நூரணி மகாதேவ ஐயர். என்ன ஐயர் என்ற அயோக்கியத்தனம். வித்வான் நூரணி மகாதேவர் மற்றும் சாம்ப பாகவதரிடம் முறைப்படி இசை பயின்றார். கோனேரி ராஜபுரம் வைத்தியநாத வைத்தியநாதரிடம் மாணவனாகச் சேர்ந்தார். ஏழு ஆண்டுகள் அவருடன் தங்கி பல இசை நிகழ்ச்சிகளுக்கு சென்றார். திருவையாறு தியாகராஜர் ஆதார ஆராதனையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டு முதல் உலகப் போர் முடிகிற வருஷத்தில் இவரது கச்சேரி நடைபெற்றது. தொடர்ந்து பல இடங்களில் கச்சேரிகள் நடத்தினார். கிருதி, வருணம், பதம், ஜாவாலி என பல இசை வடிவங்களை இயற்றியிருக்கிறார். என்னத்தவம் செய்தனே மற்றும் கற்பகமே கண்பாராய் அப்படின்ற ஒரு பாட்டு, நான் ஒரு விளையாட்டு பொம்மையம்மா அப்படின்ற ஒரு பாடல் போன்றவை இவரது புகழ்பெற்ற கீர்த்தனைகள். இசைக்கலைஞர்களால் தமிழ் தியாகைய தியாகையர் என்று போற்றப்பட்டார். வீணை எஸ் பாலசந்தரின் தந்தை சுந்தரம் மூலம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நாலில் சீதா கல்யாணம் என்ற திரைப்படத்துக்கு பாடல் எழுதும் வாய்ப்பு கிடைத்தது. தொடர்ந்து அசோக்குமார், சாவித்ரி, நந்தனார், சிவகவி, ஜகதல பிரதாபன், அம்பிகாபதி உட்ப உள்ளிட்ட பல திரைப்படங்களில் பாடல் எழுதினார்.
காலத்தால் அழியாத பாடல்களான மன்மத லீலையை வென்றவர் யாரோ மற்றும் ராதே உனக்கு அப்படின்ற ஒரு பாடல், அம்பா மனங்கனிந்து ஆகியவை இவர் எழுதியவற்றைவை. பாடல் எழுதும் போதே மெட்டும் அமைத்துவிடும் திறன் பெற்றவர். பக்த குஷேலா மற்றும் அம்பிகாபதி உட்பட பல படங்களுக்கு இசையமைச்சிருக்கிறார். பல படங்களில் பாடி நடிச்சிருக்கிறார். எழுபதுக்கும் மேற்பட்ட திரைப்படங்களுக்காக எண்ணூறு பாடல்களை எழுதியிருக்கிறார். நூறு கிருதிகளை கொண்ட இவரது முதல் நூலான கீர்த்தன மாலை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நாலில் வெளிவந்தது. ஆண்டுகள் பாடுபட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டில் சமஸ்கிருத பாஷா சப்த சமுத்ரா என்ற நூலை எழுதினார். ராமாயணத்தை சுருக்கி இருபத்தி நாலு ராகங்களில் இருபத்தி நாலு பாடல்களாக ஸ்ரீ ராம சரித கீதம் என்ற நூலை படைத்திருக்கிறார். எழுபத்தைந்து வயதிலும் மார்கழி குளிரில் குளிரில் அதிகாலை நேரத்தில் வீதிகளில் பஜனை பாடிச் செல்வார். மிக எளிமையானவர். இவரது சகோதரர் ராஜகோபால் மகள் மகள்தான் எம்ஜிஆரின் மனைவி ஜானகி. வி என் ஜானகி. ஆனால் ஜானகி அந்த அம்மா அடித்து காலி பண்ண முடிவு பண்ணிடுச்சு. பத்மபூஷன், சங்கீத கலாநிதி, இசைப்பேரறிஞர், சங்கீத சாகித்ய கலா சிகாமணி, சிவபுண்ணிய கானமணி, சங்கீத கலா ரசிகமணி என பல்வேறு விருதுகளை பெற்ற பாபநாசம் சிவன் எண்பத்தி மூணாவது வயசில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணில் மறைந்தார். கர்நாடக இசை மேதை, பாடலாசிரியர் பாபநாசம் சிவன். தஞ்சாவூர் மாவட்டம் பாபநாசம் இருக்குது. அங்கே ஒரு பாபநாசன்ற ஒரு ஊர் இருக்குது. திருநெல்வேலி தான் செங்கோட்டை, குற்றாலம், தென்காசி தான் பாபநாசன்ற செங்கா தென்காசியில் பாபநாசம் இருக்குது. அந்த பாபநாசம் இந்த பாபநாசம் வேறு. ஆனால் இவர் தஞ்சாவூர் மாவட்ட பாபநாசம். இயற்பெயர் ராமசர்மா. இவருடைய சகோதரர் ராஜகோபாலோட மகள் தான் எம்ஜிஆரோட மனைவி. இதுதான் ஒரு முக்கியமான தகவல்கள். கர்நாடக இசைமேதை பாடலாசிரியர் பாபநாசம் சிவன் செப்டம்பர் இருபத்தாறு வியாழக்கிழமை சந்தித்த மகிழ்ச்சியோட இந்த நாள் நிறைவு பெறுகிறது. நன்றி, வணக்கம்.